Hey Fred Vlogs. என்ன பேபி, ரொம்ப நாள் ஆச்சா Fred Vlogs சேனலையே பார்த்து நீ?
ரொம்ப மாசமாச்சு.
ரொம்ப மாசமாச்சே.
ஆமா, நீங்க யாரு? இது யாரு? உங்க ஒய்ஃபா?
கடைசியாக அப்லோட் பண்ண ரேஷ்மா பர்த்டே வீடியோ முதல்ல பார்த்தியா நீ?
ஆ பார்த்தேன் பார்த்தேன், ஃபுல்லா பார்த்தேன்.
பார்த்தியா?
ம்
அன்றைக்கி பார்க்கும்போது கே பார்க்கலன்னா கேட்கும்போது
அன்னைக்கு போட்டோன்னே நான் பார்க்கல, நெக்ஸ்ட் டே தான் பார்த்தேன்.
சரி ஓகே. நானே வந்து ரொம்ப பெரிய கேப் எடுத்திருந்தேன்.
ரெண்டு பேரும் கெரியர்ல ஃபோக்கஸ் பண்ணிட்டோம்.
ஆமாம், ரெண்டு பேரும் கொஞ்சம் கெரியரில் ஃபோக்கஸ் பண்ணதுனால ரேஷ்மா ஜாப் ஜம்ப் பண்ணிட்டா. ஸோ அதனால தான் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக இருந்தோம். இப்போது எகெயின் கொஞ்சமாக செட் ஆகிட்டு return coming back to normal life.
வரும், ஆனா வராது.
ஓகே, இப்போ எங்கே போகிறோன்னா ஒன்றும் இல்லை, ரேஷ்மாவோட பழைய ஆஃபீஸில் வந்து எக்ஸ் கொலீக், அதாவது ரேஷ்மா ஹையர் பண்ண ஓல்டு மேனேஜர், ரேஷ்மாக்கு இன்டர்வியூ எடுத்த ஒரு ஓல்டு மேனேஜர், கொஞ்சம் எப்படி சொல்கிறது, நல்ல மனுஷன் சொல்லுவல்ல, like good person, good human, அந்த மாதிரி.
ம் எனக்கு ரொம்ப favourite.
அவர் வந்து நாளைக்கு வந்து அவரோட பையனுக்கு முதல் பர்த்டேக்கு வந்து ஃபேமிலியாக அங்கே ரெண்டு பேரும் விஷ் பண்ணியிருக்காங்க. நான் இது வரைக்கும் அவரை பார்த்து சாரி
இன்வைட் பண்ணிருக்காங்க, விஷ் பண்ணல.
பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து ரேஷ்மா வந்து நிறையா சொல்லியிருக்கா அவரை பற்றி. ஸோ என்னையும் ஹஸ்பண்டோட வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபேமிலியாக நாளைக்கு அவங்கள பார்க்க போகிறோம். ஸோ அவங்களுக்கு ஒன் இயர் பர்த்டேக்கு கிஃப்ட் வாங்கணும்ல, ஸோ அதை வாங்குறதுக்கு தான் இப்போ போயிட்டு என்ன விஷயம்னா, அவங்களுக்கு வந்து நாளைக்கு வந்து அந்த பர்த்டே பார்ட்டி வந்து ஷார்ஜாவில் வச்சுருக்காங்க. ஏன் நாளைக்கு போயிட்டு Vicky and Soundarya வீட்டில் தான் ஸ்டே பண்ண போகிறோம். இது வரைக்கும் நாங்கள் Vicky and Soundarya வீட்டுக்கு போய் நான் இன்னும் பார்த்ததில்ல ஷார்ஜாவில். ஸோ நாளைக்கு அங்கே போகிறோம். அதை பற்றி நான் vlog தான் இது. வாங்க இப்போ கிஃப்ட் வாங்குறத போய் பார்க்கலாம் பார்க்கலாம். We are in Lulu Festival City Plaza. So இந்த லூலுவில் இல்லை, இப்போ பர்ஷா லூலுவுக்கு போக போகிறோம்.
ஆமா, சவுண்ட் அதுதான்.
சளி பிடிச்சிருக்கா, ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்குது, அன்கம்ஃபர்டபுளாக வேர்த்துக்கிட்டே இருக்குது. ஆனால் காலைல நீ கிரிக்கெட் விளாட போனோம்ல, அப்புறமா நல்லா இருந்தேன், ஜாலியாக எனர்ஜெட்டிக்காக இருந்தேன்,
ஃப்ரெண்ட்ஸோட இருக்கும்போது நல்லா இருக்கிறது, ஒய்ஃபோட இருக்கும்போது.
நல்லா எந்தூசியாஸ்டிக்காக ஸ்போர்ட்ஸு லவ் பண்ணி பண்ணுறோம், லவ் பண்ணி ஃபீல்டில் இருக்கும், எனர்ஜெட்டிக்காக இருக்கும்.
ம்
ஆளு பக்கமா இருக்கேன், கை மாத்திரம் பக்கத்தூர் வரைக்கும் போயிட்டு வருது.
ஃபோர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் மேலே வந்துட்டேன். அப்போ நான் இந்த லெவல். எனக்கு வந்து உடம்பு சரியில்லை. உடம்பு மட்டும் நல்லா இருந்ததோ பழைய பாக்ஸர் ஃப்ரெட் ராக் பாக்ஸர் எல்லாம் வந்திருப்பான்.
டான்சிங் ரோஸ்னா யாருன்னு தெரியாம தான் பேசினுக்கிறியா?
ஒரு காலத்துல அவர் எப்படி வாழ்ந்தவர்னு தெரியுமா?
கிளாஸ்ல இருக்கிற பாக்ஸிங் பரம்பரையிலேயே ரோஸ் கிட்ட இருக்கிற கால் படம் மாதிரி அவன்கிட்டயும் கிடையாது. ஸ்டைலா டான்ஸ் ஆடுறா போலே இருக்கும். அதனாலதான் அவன் பேரு டான்சிங் ரோஸ். ஆப் நினைச்ச ஜனங்களுக்கு அவன் தான் கேட்கணுங்கிற எண்ணத்தை கொடுத்துருவான். அந்த அளவுக்கு பெரிய வித்தகாரம் பாவன்.
இவன் கூட ரெண்டு ரவுண்டு தாண்ட மாட்டான் அந்த பையன்.
ஒரு நிமிஷம், நல்லா பாடியை மெயின்டைன் பண்ற.
ஆமா சார்.
நிறைய ஓட்ஸ் சாப்பிடுவியோ? நிறைய ஓட்ஸ் கஞ்சி, கெல்லாக்ஸ் இது மாதிரி சாப்பிடுவியான்னு கேட்டேன்.
மிஸ் ஆயிடுச்சு.
அவரு பாக்ஸரு.
ஏய், வீட்ல எல்லாம் போட்டு குத்திக்கிட்டு இருப்பேன் தெரியுமாண்ணா. பழைய அந்த ஃபீல் வந்துச்சு. இது ஒன்று இருக்கு. அதே மாதிரி இதை ஓப்பன் பண்ணி கேட்டிருக்கோம். ஹலோ, கிஃப்ட் குழந்தைக்கு வாங்க வந்தோமா? உனக்கு பார்பிக்யூ டால் வாங்க வரல. இதெல்லாம் எனக்கு பார்த்தாலே சின்ன வயசுலேருந்து தெரியும். இது நல்லா இருக்கு பாரு.
சின்ன வயசுல இருந்து எரியுமா?
ம்,
எனக்கு இதை பார்த்தா கபகபன்னு எரியுது.
சூப்பராக இருக்கு பாரு டைனோசர்ஸ்.
மச்சி இவன்டா. ஆமாடா இவன்டா.
எவன்டா?
இதுல என்னது?
என்னது?
Age three and up to thirty.
இது பேபி, இந்த வாட்டர் கன்னுக்கு பபுளு, சோப் சொல்யூஷனு.
சோப்பா இது? என்ன இவ்வளோ பெரிய பெருசா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இதுல நம்ம இது பண்ணும்போதெல்லாம் சின்னதா வரும் இல்ல?
அது சின்னதை விடு, நம்ம வீட்லயே உக்காந்து இந்த டப்பால செஞ்சு கிளினிக் ப்ளஸ் ஷாம்புவை போட்டு அதில் ஸ்ட்ராவை ஊதி இழுத்து விட்டு வாயுள்ள தொண்டை வழியா போய்
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
கிளினிக் ப்ளஸ் மண்டையில தேய்ச்ச ஃபீலை விட வாயில டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறதா இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு. அந்த அளவுக்கு நம்ம இருந்தோம் நைன்டிஸ் கிட்டு. இங்க என்னன்னாக்கா
சொல்யூஷன் முடிஞ்சிருச்சுன்னா ஷாம்பு போட்டு கலந்து திரும்ப போட்டு
என்னதா இது பாரு, நாற்பது கிராம்ஸாம் இதோட விலை. எப்படி நாற்பது கிராம்ஸ்னா ஊர்ல கிட்டத்தட்ட nine hundred rupees.
நாற்பது கிராம்ஸ்னா எவ்வளோ?
Nine hundred rupees கொடுத்து சோப்பு வாங்குறானுங்க. நாங்கள் ஒத்த ரூபாயில முடிப்போம்டா.
The next day.
Okay, so Vicky and Soundarya வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். அவங்கள்ட்ட வேற வீராப்பா சொல்லிட்டோம், காலைல எட்டு மணிக்குள்ள வந்துருவோம், நீங்க எதுவும் பிரேக்ஃபாஸ்ட்லாம் பண்ணாதீங்க, நாங்களே சாப்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு வரோம்.
இல்ல இல்ல, நேத்து சவுண்டு சொல்லிட்டா, ரேஷ் நீ எதுவும் பண்ணிட்டு இருக்காத, காலைல எந்திரிச்சு இங்க வந்துரு, நான் தோசை போடுறேன் சாப்பிட்டுறலாம் அப்படின்னா.
அது என்னது?
Dosa போடுறேன், தோசை போடுறேன், தோசை போட்டுருக்கோம் சாப்பிட்றோம் அப்படின்ட்டு.
தோசை தோசை போட்டு
காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன் நானு.
அவங்களே கால் பண்ணிட்டாங்க. என்ன இன்னும் ஆளை காணோம்?
தூங்கிட்டோன்ட்டேன், தூங்கிட்டேன்னு சொல்லல.
ஹலோ,
என்ன நான் என்ன சொன்னேன் நேற்று நைட்டு? அலாரம் நீ எந்திரிச்சிருவல்லம்மா, அப்ப நான் அலாரம் வைக்கல, நீ எழுப்பி விட்டுருவல்ல.
நான் எந்திரிச்சிருவேன், நான் எழுப்பி விடுறேன், நான் வாக்கு கொடுக்கவே இல்லை.
நான் ஆனா சொன்னேன்ல, நான் சொன்னேன், நீ எதையோ பதில் சொல்லியிருக்கணும்.
அது நான் வாக்கு கொடு, நான் நான் அக்செப்ட் பண்ணலையே அதை.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை விடாதீங்க.
மௌனம் சம்மதத்துக்கு இருக்குது, அதனால நான் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன்.
ஆமா. ம்.
ஸோ ஃபைனலி விக்கியோட வீட்டுக்கு வந்தாச்சு. ஸ்பெஷலாக என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க கிச்சனில், நான் போய் பார்ப்போம். பெரிய டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. Sound is preparing something.
ஐயோ,
இன்னைக்கு உங்கள் சவுண்டோட குக்கிங் ஸ்கில்ஸை வந்து சக்கரை பொங்கல் அண்ட் சர்ப்ரைஸாக கொடுக்கலான்னு வச்சிருக்கேன்.
அங்க பாருங்க, சக்கரை பொங்கல். வாவ்,
நான் உடச்சிட்டேன்.
இப்ப குடுத்துட்டா அப்புறம் தோசை சாப்பிட மாட்டீங்களா? அதான்
நம்பி சாப்பிடலாமா?
சாப்பிடலாம்.
ரேஷ்மா அளவுக்கு இருக்கல.
அசிங்கப்படுத்துற.
Okay, this is Vicky's beautiful home. Home tour போகலாமா? நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கு. குட்டி ஹோமா? எங்கள் வீடே உள்ளதாண்டா இருக்கும். நல்லா இருக்கு. நான் இல்லை வேலை அயன் பாக்ஸை பார்த்தேன். இப்போ அயன் வேறு பண்ணணும். காலைல பண்ணணும்னு நினச்சேன், லேட் ஆயிடுச்சு. ஆமாம், பண்ணணும். இது வாஷ்ரூமில் ஒரு bathroom. Okay, Vicky serving water. Soundarya special today. And dosa made by Reshma, dosa specialist.
Dosa Dosa சைக்கோ, நீ தோசை சைக்கோ.
நம்ம வீட்லயே நான் தான் இங்கே போட்டுக்கிட்டு இருப்பேன். இது தோசை சைக்கோவா? ஹலோ, ஏன்
தோசை போட்டா நிறைய சாப்பிட்டுட்டே இருப்பேன்.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
நல்லா இருக்கா சட்னி?
நிறை குறையாதான் இருந்தா நல்லா இருக்கா?
இல்லை, நல்லா இருக்கு. ம், தேங்காய் சட்னி பெஸ்ட்டு. இந்த மாதிரி தேங்காய் சட்னி சாப்பிட்டு நிலமா ரொம்ப நாள் ஆகுது. ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. கிஃப்ட்டை தூக்கிட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ என்ன எழுதியிருக்கோம்? ரேஷ்மா எழுதியிருக்கா, happy birthday to dear Magizh by Reshma and Farid, hope you like the gift. ஒரு வயசு பையனுக்கு எழுதியிருக்கா. ஒரு வயசு பையனுக்கு என்ன புரியும் இது?
ரவி சொல்லுவார்ல, yes Reshma he like the
O.
Hello. Thank you, everyone. And uh, uh, it's a very special occasion, and thanks for gracing this occasion. Uh, one more added uh, special thing is both my son and my dad are celebrating their birthday on the same day. Uh, yeah, so. <laughs>
A few moments later.
Time is six thirty eight. ஒரு நாள் ஃபுல்லாக முடிஞ்சது. நாங்கள் என்ஜாய் பண்ணோமோ இல்லையோ, இந்த இருக்காங்க பாருங்க இவங்க ரெண்டு பேரும் காலையிலேருந்து அப்படி என்னதான் பேசுனாங்களோ தெரியல.
ஃபுல் நியாயம், ஊர் நியாயம், உலக நியாயம்.
ஓகேடா பாய், அடுத்த தடவை சொன்ன மாதிரி ப்ளே ஸ்டேஷன் வாங்கி வச்சிரு.
டன் ப்ரோ.
டிவி சேனல்ஸாக பார்க்கறதுக்கு ப்ளே ஸ்டேஷன் விளையாடிட்டு போகலாம்.
பிளே ஸ்டேஷன் விளையாடிட்டு இருப்போம், அவங்க உட்காந்து நியாயம் பேசிட்டு இருப்பாங்க.
ஓகே, அதே தான் நம்ம ஃபன் பண்ண மாதிரி இருக்கும்ல. Okay, see you, bye.
சும்மா இந்த மாதிரி நீங்க ஃபன் பண்ணீங்க, நாங்க வந்து நியாயம் பேசணும்னு தப்பான இதை விதைக்காத ஃபரீத் மன மக்கள்
ஓ
அவங்க இங்க பேசுனாங்க, நம்ம அங்க பேசணும், அவ்வளவுதான்.
மனசுல. நாங்க இன்னும் ஃபன் டாக்ஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே,
அதைத்தான் சொல்கிறேன், அதைத்தான்.
அதுதான்
ஊர் நியாயம் உலக நியாயம்.
வேர்ல்டு ஹிஸ்டரி அது மாதிரி ஃபியூச்சர், வேர்ல்டு ஃபியூச்சர் தான் பேசணும்.
ஐயோ ஐயோ, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு.
வேர்ல்டோட ஃபியூச்சரே பேசுறீங்களா?
ஃபியூச்சரே பேசணும் நாங்க.
அது சரி.
வேர்ல்டு ஹிஸ்டரி இல்ல, ஃபியூச்சர் பத்தி பேசணும்.
சவுண்டு வீட்டுக்கு வரேன் இருக்கா, மிச்சம் இன்னும் நிறைய பேச வேண்டியது.
இல்ல நீ இதுக்கு முன்னாடி என்னமோ சொன்னல, அடுத்த வாரம் சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க.
என்ன சொன்னேன்னா, சவுண்ட் நீ வீட்டுக்கு வா, ஃப்ரைடேவும் சாட்டர்டேவும் எனக்கு லீவு.
ம் அப்படி நீ சொல்ல, ரெண்டு பேரும் இங்க உட்கார்ந்து இருக்கும் போது பார்த்து என்ன சொன்ன, ரெண்டு பேரும் வீட்டுக்கு வாங்க.
விக்கி சவுண்ட் வீட்டுக்கு அழைச்சிட்டு வாங்க, நீங்க பாய்ஸ் ரூம் போயிருங்க, சவுண்ட் எங்க வீட்டுல
ஆ, அதுக்கு மீனிங் என்ன?
நீங்க ரெண்டு பேரும்
சவுண்ட் வீட்டுக்கு வா, டேய் புருஷா நீ பாய்ஸ் ரூம் போ அப்படிங்கிற, அதானே?
இல்ல. அவ இப்ப கார் கத்துக்கிட்டா, ஹோல்டர் டிரைவிங் லைசன்ஸ் கார்ல வந்துருவா.
அதனால இப்ப எங்க வேணாலும் போயிட்டு வருவீங்க. ரைட், ஓகே ரைட்ரா,
கார் அவன் எடுத்துட்டு போயிடுவான்.
ப்ரோ, அவங்களே பெஸ்டா பிளான் கொடுக்குறாங்க ப்ரோ.
உஷாரா இருக்கணும்னு நினைக்கிறேன் நம்ம.
ஆமா, அப்படியே வாய்ஸ் ரூம்ல ஒரு வீக்கெண்ட் செட்டில் ஆனோமா கரெக்டா இருக்கும்.
சரி ரைட், ஓகே ஓகே ரைட், அப்போதான் ரைட்டு தான்.
Bye
பாய் பாய், கிளம்புவோம்.
ஓகே.
Bye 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 bye.
bye sound. Okay bye.